ஒரு வேத பகுதியை வாசிப்போம் எஸ்தர் அதிகாரம் அதனுடைய ஒன்றாம் வசனம் எஸ்தர் மூன்று ஒன்று இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு ராஜாவாகிய ராஜாவாகியாஸ்வே அமத்தாவின் குமாரமாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கு மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான் ஒரு ராஜா ஒரு மனுஷனை உயர்த்தி வைக்கிறார் கணம் பண்ணுகிறார் ஒரு மனுஷனை மேன்மைப்படுத்துகிறார் மேன்மை கணம் ஒரு ராஜாவால ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிறது இந்த ஆகியனாகிய ஆமான் எப்படிப்பட்ட ஒரு கூட்டம் நீங்கள் யோசுவா ஏழாம் அதிகாரத்தில் போடப்பட்டிருக்கிறது ஆகான் என்பவனை குறித்து எரிகோவில் ஒரு பெரிய ஜெயத்தை ஆண்டவர் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க சந்தித்த பட்டணம் ஆயி பட்டணம் அந்த ஆயி பட்டணத்தில் எரிகோ பட்டணத்தில் இருக்கிற சில பொண்ணை வெள்ள வெள்ளிய பாபிலோன் வஸ்திரத்தை எடுத்து வைத்து கொண்டு ஒழித்து வைத்து சாபத்தீடானது இஸ்ரவேலின் பாளையத்துக்குள்ளே வந்தது அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோவில் ஜெயிச்சாச்சு அடுத்தது ஆயில கர்த்தர் ஈஸியா ஜெயத்தை தந்துருவார் ஏறக்குறைய ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் அனுப்புனா போதும் என்று சொல்லி ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் போனாங்க ஆயின் மனுஷர்களுக்கு முன்பாக தோற்று குப்புற விழுந்து முதுகு காட்டி விழுந்து ஓடினார்கள் ஏழாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசித்தார் ஏன் இசரவேல் ஜனங்கள் தோத்தாங்க ஏன் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு தோல்வி வந்தது என்று தேவ சமூகத்தில் யோசுவா முகங்குப்புற விழுந்து ஜபித்து கொண்டிருந்த போது ஆண்டவர் சொல்லுகிறார் இஸ்ரவேல் ஜனங்கள் சாபத்தீடானார்கள் சாபத்தீடானதுல துரோகம் பண்ணினார்கள் சாபத்தீடானதை உங்களிலிருந்து நீங்கள் நிக்ரகம் பண்ணாவிட்டால் இனி நான் உங்களோடு இருக்க மாட்டேன் சாபத்தீடு இசிறவெலின் பாளையத்துக்குள்ள வந்தது அப்படின்னு சொன்னபோது சீட்டு போடப்பட்டது சீட்டு ஆகானுடைய பேர்ல விழுந்தது வசனம் போடுங்க ஏழாம் அதிகாரம் வசனம் இஸ்ரவேல் புத்தரர் சாபத்திடானதிலே துரோகம் பண்ணினார்கள் எப்படி யூதா கோத்தரத்தின் சேகாவுடைய குமாரனாகிய சக்தியின் மகன் கர்மிக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்திடானது சிலதை எடுத்துக்கொண்டான் ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கத்தருடைய கோபம் மூண்டது ஆகான் ஆகான் அப்போ இந்த கூட்டம் ஆகாகியன் அப்படின்ற ஒரு கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் ஆகான் ஆகாகியன் அப்படின்ட்டு ஆகான் அப்படின்ற கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் முதல்ல சொல்றேன் கத்தருடைய வார்த்தையை மீறிய கூட்டம் கத்தருடைய வார்த்தையை மீறிய கூட்டம் ரெண்டாவது உலக பொருள் மீது ஆசை வைத்த ஒரு கூட்டம் முதல்ல கத்துருடைய வார்த்தையை மீற கூட்டம் இந்த ஆகாகியன் உலக பொருள் மீது ஆசை வைத்த கூட்டம் இந்த ஆகான் என்பவன் மூன்றாவது சபிக்கப்பட்ட கூட்டம் இந்த ஆகான் என்று சொல்லப்படுகிறது நான்காவது அழிக்கப்பட்ட கூட்டம் இந்த ஆகானை பிடித்து முழு இஸ்ரோல் ஜனங்களும் யோசுவாவும் கல்லறிந்து கொலை செய்ததற்கு பின்பாக ஆயில கத்தர் ஜெயத்தை கொடுத்தார் என்று போடப்பட்டிருக்கிறார் என்ன கூட்டம் கத்தருடைய உலகத்தின் மீது ஆசை அதுல வேதம் சொல்லுகிறது பொன்னையும் வெள்ளியையும் கூடாரத்துக்குள்ளே பாபிலோன் வஸ்திரத்தையும் எடுத்து கூடாரத்துக்குள்ளே ஒழித்து வைத்தான் என்று போடப்பட்டிருக்கிறது உலக பொருள் மீது ஆசை உள்ள ஒரு கூட்டம் மூன்றாவது சபிக்கப்பட்ட ஒரு கூட்டம் சாபமான பொருளை எடுத்து வைத்தார்கள் சபிக்கப்பட்ட சந்ததியா மாறின ஒரு கூட்டம் நாலாவது அழிக்கப்பட்ட கூட்டம் அந்த சாபம் அவர்களை அழிய பண்ணினது கல்லறிந்து சுட்டறிந்து கொலை செய்யப்பட்டார்கள் என்று போடப்பட்டிருக்கிறது ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் போடப்பட்டிருக்கிறது அவர்கள் அழிக்கப்பட்ட கூட்டம் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை தான் மூணாம் அதிகார முதல் வசனத்துல வாசித்தா ஒரு ராஜா இந்த கூட்டத்தில் உள்ள ஒரு மனுஷனை ஆண்டவர் தெரிந்து கொண்டு ஒரு ராஜா மூலியமாக ஒரு மேன்மை வருகிறது பாருங்க இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பாக ராஜாவாகிய அம் அமத்தாவின் குமார்னாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை நல்ல ஒரு அண்டர்லைன் ஆகாகியன் ஆகான் அங்க உள்ள ஆகான் என்கிற அந்த நாலு விதமான கூட்டம் ஆகான் அந்த ஆகாகியனை தன்னிடத்திலிருந்து சகல பிரபுக்களுக்கு மேலாக அவனுடைய ஆசனத்தில் உயர்த்தி வைத்தான் மேன்மைப்படுத்தினா உயர்வு நீங்களும் நானும் ஒரு காலத்துல சபிக்கப்பட்ட கூட்டம் தான் ஆண்டவருக்கு பிரியமில்லாத கூட்டம் தான் உலகத்தின் மீது ஆசை இருக்க தான் செய்யுது இல்லாமையா இருக்கு கொள்ள கொள்ளையா ஆசை இருக்கு பாட்டு மட்டும் வேணா பாடுவோம் ஆசை எல்லாம் நீர்தான அப்படி பாடுறோம் ஆனா ஆமா மற்ற உலக ஆசையும் நமக்குள்ள இருக்கா இல்லையா என்ன நீ சைசா பாக்கிய ஒரு மாதிரி தோத்துறோம் ஆசை இல்லையா எனக்கு எதுவுமே ஆசை இல்லைன்னு சொல்றவங்க கை வைத்து அலையில சொல்லுங்க ஒரு ஆசை இருக்கு எல்லாம் மனுஷனுக்கு என்ன இருக்கு ஏதோ ஒரு ஆசை பிடிச்சி மனுஷனை தான் செய்யுது உலக பொருளோ உலக ஆசீர்வாதமோ ஒரு சுதந்திரமோ ஏதோ ஒரு ஆசை மனுஷனுக்குள்ள இருக்கிறது நாமளும் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் தான் இருந்தோம் அந்நியரும் புறம்பாக்கப்பட்ட சந்ததிகளாகத்தான் இருந்தோம் வாக்கு தத்தத்துக்கு புறம்பாக்கப்பட்ட பிள்ளைகளாதான் இருந்தோம் சபிக்கப்பட்ட சந்ததியா இருந்தோம் உலக ஆசீர்வாதத்தின் மீது அதிகமா நாட்டமா அடைந்து உலகத்திற்கு பின்பாக ஓடிக்கொண்டிருந்த சந்ததியாகத்தான் இருந்தோம் ஆனால் ஆண்டவர் நம்மை இந்த நாட்களில கத்தர் கனம் மேன்மைப்படுத்தி உயர்த்தி அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆசீர்வாதம் கொடுத்து நம்மளை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறா ஆமேன் அல்ல மேன்மைப்படுத்தி இருக்காரா இல்லையா சார் அப்படி ஒரு மேன்மைப்படுத்தின ஒரு ஆகாகியனாகிய ஆமா அவனுடைய வீழ்ச்சி போடப்பட்டிருக்கிறது அதுக்கு ஒரே ஒரு ரீசன் ஆனா அதனுடைய ரீசன் நிமித்தம் அவன் பட்ட வீழ்ச்சி இன்னைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில நம்மளை மேன்மைப்படுத்தி வைக்கிறார் வீழ்ச்சி வருகிற ஒரு வார்த்தை தான் ஆனா அதை தொடர்ந்து அவனுடைய வந்த தொடர் வீழ்ச்சி ஒன்னே தான் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம் ஆமாம் முர்தைக்காய் தன்னை வணங்கி நமஸ்கரிக்காததை கண்டபோது ஆமான் முரதைக்காய் தன்னை வணங்கி நமஸ்கரிக்காததை மூர்க்கம் கண்ட போதும் மூர்க்கம் நிறைந்தவனானான் ஒரு கோபம் ஒரு எரிச்சல் ஒரு மனுஷனுக்குள்ள வர ஆரம்பிக்கிறது மொத்த ஒரு அஸ்திபாரம் அங்க பிசாசு போடுறான் உயர்த்தி ராஜா வச்சிருக்கிறாரு மேன்மைப்படுத்தி அவனை கனமணி உயர்த்தி ஆண்டவர் உயர்த்தி ராஜா மேன்மைப்படுத்தி வச்சிருக்கிறார் எல்லா பிரபுக்களுக்கு மேல உலக ஸ்தானத்தை கொடுத்து வச்சிருக்கிறார் நமக்கு எவ்வளவுதான் கத்தை நம்மளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தியிருந்தாலும் சத்துரு நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான் யோவான் பத்து பத்து ஒன்று பேர் ஐந்து எட்டு வெளிப்படுத்துகிற பனிரெண்டு பனிரெண்டுல சொல்லப்பட்டது போல எவனை விழுங்கலாம் எப்போ ஒரு மனுஷனை கீழே விழ வைக்கலாம் எப்போ ஒரு மனுஷனை தள்ளலாம் அவனை வீழ்ச்சியடைய வைக்கலாம் என்று பிசாசு வகை தேடி சுற்றி தெரிந்து கொண்டிருக்கிறான் அஞ்சாவசனம் பாருங்க ஆமான் முரதைக்காய் தன்னை வணங்கி நமஸ்கரியாததை கண்டபோது மூர்க்கம் நிறைந்தவனானா முத ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா நம்மளை யாரும் கனம் பண்ணலைன்னா நம்மளுக்கு மரியாதை கொடுக்கல கணம் பண்ணல நம்மளை கண்டுக்கல அப்படின்னு சொன்னாலே வீழ்ச்சியுடைய ஆரம்பம் பவுல் சொல்றாரு கணம் பண்ணுகிறதுல சொல்லுங்க கணம் பண்றதுல என்ன செய்யணுமா முந்தி கொள்ளணும் அப்படின்னு இருக்கு அவங்க பண்ணாட்டா நீங்க போய் கணம் பண்ணிரணும் நம்ம சர்ச்சில் உங்களை யாராவது தோத்திரம் போடலைன்னா நீங்கள் என்ன செஞ்சிடணும் தோத்திரம் இந்த அக்கா இப்படி தான் ஒரு சைஸாகவே அலையுது நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் கொஞ்சம் நாளாகவே கண்டுக்கவே கிடையாது தோத்திரம் போடுறதே கிடையாது இந்த அண்ணனும் அப்படி தான் வந்துட்டு போகிறாரு முன்னாடி போனால் பின்னாடி போகிறாரு இங்கே போய் நின்னா அந்த முன்னாடி கதவு வரைக்கும் போயிடுறாரு அந்த அக்கா சைடு கதை வழியாக எப்போயும் வரும் ஆனால் நான் நிற்கிறேன்னு சொல்லிவிட்டு முன்னாடி கதை வழியாக வருது ஆண்கள் பக்கம் வழியாக வழுது நான் உங்களை சொல்லலை பொதுவாக சொல்கிறேன் ஆமா சொல்லுங்க அப்போ ஒரு ஆளு கணம் பண்ணலைன்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள என்ன வர ஆரம்பிச்சிருது எரிச்சல் வர ஆரம்பிச்சிருது நம்மளை ஸ்தோத்திரம் பண்ணல என்ன ஹானர் பண்ணல என்ன மதிக்கல என் வீட்டுக்காரி என்னை மதிக்கலை என் புருஷன் என்ன மதிக்கலை என் பிள்ளைகள் என்னை மதிக்கலை எங்கள் அப்பா அம்மா என்னை வந்து கன்சிடரே பண்ண மாட்டேக்காங்க இப்படி என்னைக்கு ஒரு வேலை பார்க்குற இடத்துல என் வேட்ட வேலை பார்க்குறவன் என்னை மதிக்கலை என்கிட்ட தான் சம்பளம் வாங்குறான் என்ன மதிக்கலை நான் அவருக்கு வேலை பார்க்குறேன் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன் ஆனால் என் மேலே ஹையர் வந்து எனக்கு என்னை வந்து ஒரு கன்சிடர் ஒரு சும்மா கூப்பிட்டு வச்சப்பா நீ நல்லா இன்றைக்கி வேலை பார்த்த ஒரு வார்த்தை கூட என்ன சொல்லலை என்னை என்கரேஜ் பண்ண இன்னைக்கு உலகமே எதை தான் எதிர்பார்க்குது ஒரு என்கரேஜ் பண்ணிடுவாங்களா ஒரு அப்ரிசியேஷன் பண்ணிடுவாங்களா ஒரு கொஞ்சம் கூப்பிட்டு வணங்க மாட்டாங்களா கொஞ்சம் கூப்பிட்டு அப்படி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு தான் இன்னைக்கு உலகம் என்ன செய்யுது எதிர்பார்க்கிறது இங்க ஆமானும் அதைத்தான் எதிர்பார்க்கிறான் எல்லாரும் அவன் என்ன வணங்கணும்னு நினைச்சான் ஆனா முரதைக்காய் வணங்கலை அதுல இருந்து அவனுடைய வீழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு நீங்கள் ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுகிறதற்கு முந்திக்கொள்ளுங்கள் சில நேரம் என் மனைவி என்ன கனம் பண்ணலைன்ற புருஷர்கள் இருக்கிறார்கள் புருஷ என்ன கனவே பண்ண மாட்டேக்கா என்ன கொஞ்சம் கூட என்கரேஜே பண்ண மாட்டேக்காங்க அப்படிங்கிற மனைவிமார்கள் இருக்கிறார்கள் ஆமா இங்க ஒரு மனிதனுக்கு அதே பிரச்சனை தான் என்னைக்கு ஒரு மனுஷன் தன்னை கணம் பண்ணாமல் போனானோ வேதம் சொல்லுகிறது அவனுக்கு மூர்க்கம் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் அதை தான் சொல்லப்பட்டிருக்கிறது ரோமர் பனிரெண்டு பத்து சகோதர சிநேகத்தில் ஒருவர் மேல் ஒருவர் பச்சமாயிருங்கள் கணம் பண்ணுகிறதுல ஒருவருக்கொருவர் முந்தி கொள்ளுங்கள் என்று போடப்பட்டிருக்கிறது இந்த எபேசியர் நான்காம் அதிகாரம் வசனத்தை வாசித்து பார்த்தா எபேசியர் நாலு முப்பத்தி ஒன்று சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது அவனுக்குள்ள வந்த ஒரு பெரிய வீழ்ச்சியினுடைய பெரிய அஸ்திபாரமே எங்க இருந்து ஆரம்பிக்கிறது கசப்பு ஆரம்பிக்கிறது கோபம் வருது மூர்க்கம் வருது அவனுக்குள்ள எரிச்சல் வருகிறது தூஷணம் துர்க்குணம் எல்லாம் வந்து அது அவனை எப்படியாவது முரதைக்காயை அழிக்க வேண்டும் என்கிற ஒரு போராட்டம் அவனுக்குள்ள வருகிறது நமக்குள்ள யார் நம்மளை கணம் மண்ணாலும் கணம் மண்ணாட்டாலும் சரி நீங்கள் முந்திக்கொள்ளுங்கள் உங்களை ஆசீர்வதித்து கணம் பண்ணி மேன்மைப்படுத்துவா யாராக இருந்தாலும் சரிதான் சின்னவங்களோ பெரியவங்களோ மேன்மைப்படுத்தி நல்லா போய் கணம் பண்ணுங்க ஆமின்னு சொல்லுங்க நல்ல லூயா என்னை விட சின்ன வயசில் இருக்கிற ஊழியக்காரங்களை கத்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினா உடனே என, எனக்கு எனக்குலாம் எப்படி ஆசை வரும்னா உடனே கூப்பிட்டு அவங்கள ஹானர் பண்ணணும் அவங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை எல்லா பக்கமும் கொண்டு போகணும் வந்து பல இடத்துக்கு அவங்கள அனுப்புறது எனக்கு ஆசையாக இருக்கும் எனக்கு அது ரொம்ப பிடிக்கிறது ஏன்னா கத்தர் அவங்கள பயன்படுத்துகிறாரு அவங்க வயசை பார்த்து அவங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அவங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை பார்த்து எப்படியாவது அவங்கள கத்தர் பயன்படுத்திட மாட்டாரா தேசத்தில் என்கிற ஒரு எண்ணம் எப்போது எனக்கு இருக்கிறது அதே போல் நீங்களும் உங்களை விட சின்ன வயசுல இருக்கிறவங்கள கத்தர் பயன்படுத்தினாலும் உங்களை விட சின்ன வயதில் உள்ளவங்கள ஜபத்திலையோ ஊழியத்திலேயோ பிஸ்னஸ்லையோ வேலையிலையோ குடும்ப காரியத்திலேயோ ஆண்டவர் நடத்துவாரானால் அவங்கள என்ன செய்யுங்க என்ன செய்ய பண்ணுங்க அவங்க பண்ணுறாங்களோ பண்ணலையோ நீங்க என்ன செய்யுங்க முந்திக்கொள்ளுங்கள் சொல்லுங்க முந்தி கொள்ளுங்கள் பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க முந்தி கொள்ளுங்கள் ஆமா எஸ்தர் மூணு ஆற வாசிங்க எஸ்தர் மூணு ஆறு ஆனாலும் மொர்தைக்காயின் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்ப காரியமாக கண்டது ஆஹ் ஜனங்கள் இன்னார் என்று ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தபடியால் அகஸ்வருவின் ராஜ்ஜியமெங்கும் இருக்கிற மொர்தைக்காயின் ஜனமாகிய யூதரை எல்லாம் சங்கரிக்க அவன் வகை தேடினான் பாருங்க ஒரு மனுஷனுக்குள்ள ஒருத்தன் ஸ்தோத்திரம் கன பண்ணலன்னு சொன்ன உடனே அவனுக்குள்ள மூர்க்கம் வந்தது கசப்பு வந்தது எரிச்சல் வந்தது துர்க்குணம் உருவானது கடைசியில் இப்ப இந்த ஆறு அவசனத்துல என்ன வந்துருச்சு கொலை செய்யணும்னு வந்துருச்சு கொலவெறி நாவி ஒரு மனுஷனுக்குள்ள சாதாரண ஒரு சின்ன கேரக்டர் தான் நீங்க நினைப்பீங்க அதுதான் எப்படி வளருது பாருங்க பிசாசுக்கு இடம் கொடுக்க இடம் கொடுக்க அவன் முழு யூதர்களையும் சங்கரிக்க அவன் முழு யூதர்களின் கொலை அவனுக்குள்ள போராட ஆரம்பித்திருத்து மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பாருங்க மூணு ஒன்பது பாருங்களேன் ராஜாவுக்கு சம்மதியானால் அவர்களை அழிக்க வேண்டும் என்று எழுதி அனுப்ப வேண்டியது அப்பொழுது நான் ராஜாவின் கஜானாவிலே கொண்டு வந்து செலுத்த பதினாயிரம் தாளந்து வெள்ளிய எண்ணி காரியக்காரன் கையில கொடுப்பேன் அப்ப இன்னொன்னு அடுத்தது ஒண்ணு ஆட் ஆகுது பணம் இருந்தா எதையும் சாதிச்சிருவேன் சாதிச்சிருவேங்கிற எண்ண நமக்குள்ள பிசாசு கொண்டு வருவான் பணம் இருக்குல்ல எதனால வாங்கிடலாம் எந்த மனுஷனையும் விலைக்கு வாங்கிடலாம் பணம் இருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்ன உடனே ஒன்னு மூர்க்கம் வருது ரெண்டாவது அது கொலையா மாறுது கொலைவெறி அடுத்தது எங்க கொண்டு போகுது பணம் சீமோன் என்கிறவன் பேதரனிடத்தில் வந்து சொல்லுகிறான் என்னது பணத்தை கொடுத்து வரத்தை கேட்கிறான் பணத்தை கொடுத்து வரம் ஊழியக்காரனை பணத்தை கொடுத்து எங்கேயும் போய் ஜவு பண்ண வச்சிடலான்னு நமக்குள்ள என்ன வந்துடக்கூடாது ஊழியக்காரனை பணத்தை கொடுத்து நான் சொல்றதெல்லாம் அந்த ஊழியக்காரன் கேட்பாங்கிற மைண்ட் செட்டை வந்துடக்கூடாது அல்ல இல்லையா சொல்லுங்கள் பணத்தை வச்சு எதையும் எண்ணம் நமக்குள்ள கூடாது என்ன சொல்லுகிறார் ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக் கொள் ஒருவேளை உன் இருதயத்தில் என்ன உண்ணன் உனக்கு மன்னிக்கப்படலாம் இருபத்தி மூணு நீ கசப்பான பாவ அகப்பட்டிருக்கிறதாய் காண்கிறேன் பணத்தை வச்சு வரத்தை வாங்கிடலாம் பணத்தை வச்சு ஊழியக்காரங்களை வாங்கிடலாம் பணத்தை வச்சு எதையும் சாதிச்சிடலான்ற நினைப்பு நமக்குள்ள வரவே இருபதாம் சரம் பாருங்க பேதுரை அவனை நோக்கி தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைக்கிறபடியால் நினைத்தபடியால் உன் பணம் உன்னோட கூட ஹலோ பணம் ஒரு நாளும் பணத்தை வச்சு எதையும் சாதிச்சிடலான்ற எண்ணம் வருதுன்னா எங்கே ஆரம்பிச்சது மூர்க்கத்தில் ஆரம்பிச்சது கொலவெறியா மாறி கொலவெறி இப்போ பணத்துக்குள்ளே போய் உட்காந்து ஆசை அடுத்தது ட்ராவல் பண்ணுவோம் மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் பாருங்க பதினஞ்சாம் வசனம் பதிமூணும் பதினஞ்சும் ஆதார் மாதமான பனிரெண்டாம் மாதம் மூன்றாம் தேதியாகி ஒரே நாளில் சிறியோர் பெரியோர் குழந்தைகள் ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் அழித்து கொண்டு நிர்மூலமாக்கவும் அவரை கொள்ளையிடவும் கையிலே ராஜாவின் நாடுகள் எல்லாம் கட்டளைகள் அனுப்பப்பட்டது அந்த அஞ்சல்காரர்கள் ராஜாவின் உத்தரவால் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள் அந்த கட்டளை சூசான் அறமணையிலே பிறந்தது ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள் குடிக்க உட்கார்ந்தான் பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது அதை பாராதே அது சர்ப்பத்தை போல தீண்டும் விரியனை போல கடிக்கும் என்னை அடித்தார்கள் எனக்கு என்னை அறைந்தார்கள் எனக்கு சொரனை கொஞ்சம் கொஞ்சமா போயிரும் மூர்க்கத்தில் ஆரம்பிக்கிறது எங்க போயிரும் கடைசியில் சொரணையே இல்லாத ஒரு ஸ்டேஜுக்கு போய் இப்ப யாரெல்லாம் கொள்ள பிளான் பண்ணிட்டான் இந்த மாதிரி ஃப்ராக் போட்ட குட்டிகளை ஆமாம் குழந்தைகளை சிறு பிள்ளைகளை அவன் கொலை செய்யும்படி எழும்பி விட்டான் என்று போடப்பட்டிருக்கிறது சூசான் நகரம் என்ன ஆயிடுச்சான் கலங்கிற்று கசப்பு பனிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் என்ன சொல்கிறது ஒருவேளை போஜனத்திற்காக தன் சேஷ்ட புத்திர வாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கட்டவனாய் இராதபடி எச்சரிக்கையாயிருங்கள் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை பெற விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள் அவன் கண்ணீரோடு தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான் ஆனா பதினஞ்சாம் வசனம் ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடி யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கழகம் உண்டாகிறதுனாலே அநேக தீட்டுப்படாதபடிக்கு ஒரு கசப்பு தான் முரதைக்கா மேலே அவன் என்ன ஸ்தோத்திர மண்ணலை என்ன கன மண்ணலன்ற உள்ள உள்ள ஒரு கசப்பு அதை மூர்க்கமாகி அது துர்க்குணமாகி கொலையாக மாறி காசை வச்சு எதையும் செஞ்சிடலான்னுக்கு வந்து சின்ன பிள்ளைகளையும் கொலைக்க எல்லாத்தையும் கொலை செய்ய வந்து கடைசியில் ஸ்வரணம் இல்லாத குடிக்கிற காரணம் குடி குடித்து ராஜாவோட உட்காந்து குடிச்சு ஸ்வரண இல்லாத ஜீவிய வந்து கடைசியில் பாருங்கள் இப்போ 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 அவனுக்குள்ள எப்படி இருக்குது கிருப போயிருச்சு கசப்பு வந்துருச்சுன்னா என்ன போயிரும் சொல்லுங்க ஒன்னு கிருபையை இழப்பீர்கள் ரெண்டாவது கலகம் உண்டாக்குவீர்கள் மூணாவது அநேகரை தீட்டுப்படுத்துவீர்கள் மூணு வார்த்தை போட்டிருக்கு பாருங்களேன் எப்போ ஒரு மனுஷனுக்குள்ள கசப்பு வருதோ எதை போயிரும் கிருப போயிரும் ரெண்டாவது கலகம் உண்டாக்குவான் மூணாவது அநேகரை தீட்டுப்படுத்துவான் மூணு காரியம் நடக்கும் ஒரு மனுஷனுக்குள்ள கசப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க என்ன ஒரு ஆள் மேலே அப்படி கசப்பு வந்துட்டு தயவு செய்து சொல்கிறேன் நம்ம லைஃப்பில் கோபம் கூட வரலாம் ஆனால் அந்த கசப்பு கோபம் மூர்க்கமாக மாறும் கோபம் வந்துருச்சுன்னா அது சாயங்காலத்துக்குள்ள சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ள தனிஞ்சிடணும் ஆனால் அந்த கசப்புன்னு ஒன்று உள்ள வச்சுட்டு சுமக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஃபேமிலி லைஃபே டோட்டல் வேஸ்ட் முதல்ல கிருப போகும் ரெண்டாவது கழகம் உண்டாகும் மூணாவது அநேகரை தீட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கும் குடும்பத்தை தீட்டுப்படுத்தும் பிள்ளைகளை தீட்டுப்படுத்தும் ஃபேமிலி அப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக உருவாகி உருவாகி ஒரு சின்ன கசப்பு தான் இடமே கொடுத்துடாதீங்க வலது கரத்தை உயர்த்துங்க கையை உயர்த்துங்க அன்றர என் இருதயத்தில் எந்த யாரை குறித்த கசப்பு மட்டும் வந்துடக்கூடாது ஏன்னா நான் கிருபை இழந்து போயிடுவேன் ஜோம் பண்ணுங்க ஒரு நிமிஷம் ஜோ பண்ணுங்க யாரை குறித்த கசப்பு என் இருதயத்துக்குள்ளே வர வேண்டாம் யாரை குறித்த கசப்பு என் இருதயத்தில் வர வேண்டாம் நான் கிருபை இழந்து போகாதபடிக்கு அன்றவரை கலகம் உண்டாகாத படிக்கு அநேகரை தீட்டுப்படுத்தாத படிக்கு அன்றவர் எனக்குள்ளே இருக்கிற அந்த கசப்பின் ஆவியை இயேசுவி நாமத்தில் இப்பொழுது நான் அப்புறப்படுத்துகிறேன் இயேசுவி நாமத்தில் அப்புறப்படுத்துகிறேன் அல்ல லூயா அஞ்சாம் அதிகாரம் ஒன்போதாம் வசனம் பாருங்க அஞ்சு ஒம்போது அன்றைய தினம் ஆமான் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியுமாய் புறப்பட்டான் தனக்கு முன் எழுந்திராமலும் அசையாமலும் இருக்கிறதை ஆமான் கண்டபோது அவன் மேல் உக்கரம் நிறைந்தவன் ஆனான் எதை வச்சு சந்தோஷம் ராஜா தன்னை விருந்துக்கு கூப்பிட்டாங்கிறது ஒரு சந்தோஷம் ஆனால் அந்த மகிழ்ச்சி இருந்தாலும் இன்னொரு பக்கம் முரதைக்காயை பார்த்து உட்கிற கோபம் அவனுக்கு என்ன செய்யலை மாறவே இல்லை பலருக்கு இடையில எவ்வளவுதான் அற்புதம் நடக்கட்டும் எவ்வளவுதான் நன்மைகள் வரட்டும் எவ்வளோ தான் சந்தோஷமான காரியங்களை ஏசப்பா செய்யட்டும் ஆனால் சில பேர் மேலே இருக்கிற கசப்பு இன்னும் ஏதாவது மாறியிருக்கா ஏசப்பா சிலரை வந்து திருத்தறதுக்காக அடிப்பார் ஏன்னா நேசிக்கிறதுனால அடிக்கிறார் ஆமாம் சிலரை கரெக்ட் பண்ணுறதுக்காக சில சிச்சையின் ஊடாக கொண்டு போகிறார் ஆமேன்னு சொல்லுங்க கரெக்டா சில கரெக்ட் பண்ணுறதுக்காக சிலரை சில பாதையின் ஊடாக கொண்டு போகிறார் என்னையும் கொண்டு போயிருக்கிறார் இருக்கிறார் இருக்கு ஸ்தோத்தரும் என்ன மாற்றுக்கிறார் நான் இன்னும் மாறுகிறேன் ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையை வரும்போது மாறதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணுமே தவிர அடுத்தது ஒரு அற்புத அடையாளங்களோ ஒரு ஆசீர்வாதமோ குடும்பத்தில் நன்மைகள் வரும்போது சந்தோஷம் மகிழ்ச்சி இருந்தாலும் சில காரியத்தை பார்த்தாலும் என்ன வருது அந்த பழைய சுபாவம் வருது பழைய சுபாவம் முரதைக்காய் பார்த்தவனு எப்படி வருது உக்கரம் நிறைந்தவனானான் இருக்கு அடுத்த கேரக்டர் அவனுக்குள்ளே உண்மையான அந்த அந்த ஃபவுண்டேஷனில் இருக்கிறது உள்ளே வருது நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும் கெட்ட மரம் கெட்ட கனியை கொடுக்கும் உள்ளே என்ன இருக்கோ அதான வெளியே வரும் சட்டியில் இருக்கிறது தான் அகப்பையில் வரும் நம்ம சட்டியில் என்ன இருக்குது எவ்வளவுதான் வெளியே நல்ல காரியம் நடக்குது சந்தோஷம் நடக்குது சில சாட்சிகள் நடக்குது தேவனும் தேவைகளை சந்திக்கிறார் அற்புத அடையாளங்கள் நடக்குது ஆனாலும் என் இருதயத்துல இன்னும் என்ன மாறல கசப்பு மாறல கோபம் மாறல உக்குரம் மாறல மூர்க்கம் மாறல சில மேல இருக்கிற வருத்தம் மாறல இன்னைக்கு இயேசு மாத்துவாராக அஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பாருங்க ஆகிலும் ஆமான் அதை அடக்கி கொண்டு தந்த என்ன செஞ்சானா உரம் கோபம் ஒரு பக்கம் இருக்கு ஆனாலும் அடக்கி கொண்டு தன் வீட்டுக்கு வந்து தன் சிநேகிதரையும் தன் மனைவியாக சிரேசையும் அழைத்து போட்டிருக்கா டபுள் மைண்டட் அர்த்தம் நடிக்கிறான்னு அர்த்தம் தன் ஆவியை அடக்கணும் அது வேற ஆனா இவன் எதை அடக்குறான் கோபத்தை அடக்கிறான் ஒரு பக்கம் முறைதைக்கா பார்த்தா கோபம் வருது இன்னொரு பக்கம் வீட்டை பார்த்தா ஹாப்பி வருது டபுள் மைண்டட் பர்சன் ரெண்டு பக்கம் ரெண்டு நினைவுகளினால் ஜீவியம் பண்ணுகிற ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு ஆரம்பம் வந்து ஒருத்தன் கணம் பண்ணலைன்னு சொன்னால் அவனுடைய கேரக்டர் எங்கள் அளவுக்கு கொண்டு போது பாருங்கள் கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா அவனுடைய முடிவை பார்ப்போமா பதினொன்றாம் வசனம் பாருங்கள் பதினொன்றாம் வசனம் அஞ்சு பதினொன்று தன் ஐஸ்வர்யத்தின் மகிமையையும் தன் பிள்ளைகளின் தரட்சியையும் ராஜா தன்னை பெரியவனாக்கி தன்னை பிரபுக்கள் மேல் ராஜாவின் ஊழியக்காரன் மேல் உயர்த்தின எல்லாவற்றையும் ஆமானவர்களுக்கு விவரித்து சொன்னான் பெருமை நாவி உள்ளவர்தான் அப்படியே உள்ள நுழைது பாருங்க அப்படி ஆயிக்கிட்டாரு நான் அப்படி ஆயிட்டேன் அப்படி அப்படின்னு தம் தரட்சி மகிம ராஜா தன்னை பெரியவனாக்குனது தன்னை பிரபுக்கள் மேல ராஜா ஊழியக்காரனா வச்சத எல்லாம் விவரத்தை எக்ஸ்பிளைன் பண்றான் அப்ப பெருமை நாவி உள்ள நுழைதா பதிமூணாவசனம் பாருங்க ஆனாலும் முரதைக்காய் ராஜாவின் அரண்மனை ஒன்றுமில்லை என்றான் ஒரு பக்கம் இப்படி இருக்கு அப்படி இருக்கு எனக்கு அப்படி மேன்மே ஆனா ஆமான் முருதைக்காய் பார்க்கிற வரைக்கும் எனக்கு இதை விட பார்த்தா பார்த்தாதான் கோபம் வருது போராட்டம் நமக்குள்ள பதினாலு பாருங்க தூக்கு மரத்தை அப்பொழுது அவன் மனைவியாக சிரேசும் உன்னுடைய சிநேகிதர் எல்லாரும் அவனை பாய்த்து ஐம்பது முழ உயரமான ஒரு தூக்கு மரம் செய்யப்பட வேண்டும் அதில் முரதைக்காயை நாளைதன் நீ ராஜாவுக்கு சொல்ல வேண்டும் பின்பு சந்தோஷமாய் ராஜாவோட கூட விருந்துக்கு போகலாம் என்றார்கள் இந்த காரியம் ஆமானுக்கு எப்படி கண்டதான் நன்றாய் கண்டதினால என்ன செஞ்சானா தூக்கு மரத்தை செஞ்சான் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாவது சனம் பாருங்க பின்பு முறை பின்பு முரதைக்காய் அரண்மனை திரும்பி வந்தான் என்றால் முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரத்து போனான் சஞ்சலம் பெருமை வரும்போது அடுத்தது என்ன வரும் பெருமை நாவி வரும்போது அடுத்தது என்ன வந்துடும் சஞ்சலம் பெருமை கருவம் திமிரு எல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது என்னதான் காத்து இருக்கு சஞ்சலம் பதிமூணாம் வசனம் ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாக சிரேசுக்கும் தன் சிநேகிதர் எல்லாவுக்கும் அறிவித்த போது அவனுடைய ஆலோசனைக்காரர் அவன் மனைவியாக சிரேசும் அவனை பார்த்து முரதைக்காய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போக தொடங்கினீர் அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் அவ வீட்டம்மா எரியிற தீல என்னைய ஊத்துரா பாருங்க ஆமாம் ஏற்கனவே நம்மளுக்கு அம்மா கூட கொஞ்சம் எரிஞ்சிட்டு அவருக்கு என்னத்தை ஊத்துறாரு இந்த அம்மா ஊற்றி அனுப்புது ஏழாம் அதிகார் அஞ்சாம் அஞ்சு ஆறு ஜெபிப்போம் அப்பொழுது ராஜா நோக்கி இப்படி செய்ய துணிகோணம் கொண்டவன் கடைசில துணிகரம் ஒரு சின்ன மூர்க்கம் லாஸ்ட் வருது துணிகரத்துக்கு வருது ஆறாம் வசனம் அதற்கு எஸ்தர் சத்ருவும் பகைஞனுமாகிய அந்த மனிதன் துஷ்டன் இந்த துஷ்ட ஆமான் தான் என்றான் அப்பொழுது ராஜாவுக்கு ராஜாதிக்கு முன்பாக ஆமான் என்ன செஞ்சான் திகில் அடைந்தான் திகில் அடைந்தான் ஆரம்பம் நல்லா கணந்தான் இருக்கு மேன்மை இருக்கு ஆரம்பம்லாம் எல்லாருக்கும் நல்லா தான் இருக்கு ஆனால் முடிவு கடைசியில் முரதைக்காய்க்கு செய்து வைத்த தூக்கு மரத்திலே ஆமானை தூக்கி போட்டார்கள் ஆமானுடைய வீடு கொடுக்கப்பட்டது என்று போடப்பட்டிருக்கிறது ஒரு சின்ன கோபம் பக்கத்துல பார்த்து சொன்ன ஒரு சின்ன கோபமா கடைசியில் துஷ்டனாக வச்சிருச்சு ஒரு சின்ன கோவமா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேளுங்க பக்கத்தில் ஒரு சின்ன கோபம் தான் அவனை கோவப்பட வச்சு மூர்க்கம் வர வச்சு கொலை செய்ய வச்சு பணத்தை வச்சு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு இதனை அப்படி பார்த்துட்டே ஒவ்வொரு வசனமாக நான் நான் வந்து பிரசங்கம் மாதிரி பண்ணாமல் ஒரு ஆலோசனை மாதிரி தான் இன்னைக்கு நான் பேச வந்திருக்கிறேன் இந்த இரவு பரிசு தாவியான நம்மளை பார்த்து சொல்கிறேன் சின்ன இடம் கூட பிசாசுக்கு கொடுக்காது ஒரு சின்ன விஷயத்தில் கூட இடம் சின்னது நினைப்பீங்க ஒரு சின்ன காட்டையே ஒரு சின்ன நாவுதான் முழு சரீரத்தையே தீட்டுப்படும் சின்னதுன்னு நினைப்போம் அதுதான் முடிவில் அழிவுக்கு ஒரு பெரிய வித்து எடுக்கிறது எல்லாரும் அப்படியே எழும்புவோம் பண்ணுவோம் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்